வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் தமிழ் சினிமாவின் ஒரு வித்தியாசமான கலைஞரை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். ஒளிப்பதிவாளராக துவங்கி பின்னர் வெற்றிகரமான இயக்குநராக மாறி அயன், கோ, அநேகன் மாதிரி சூப்பர் ஹிட் படங்களை தந்தவர். அவர்தான் ஒளிப்பதிவாளர் இயக்குனர் K V Anand. அவருடைய சினிமா பயணத்தில் அவர் இயக்கிய திரைப்படங்களை வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்று கனா கண்டேன் இரண்டாயிரத்து ஐந்து தமிழ். இரண்டு அயன் இரண்டாயிரத்து ஒன்பது தமிழ். மூன்று கோ இரண்டாயிரத்து பதினொன்று தமிழ். நான்கு Maattrraan இரண்டாயிரத்து பன்னிரண்டு தமிழ். ஐந்து Anegan இரண்டாயிரத்து பதினைந்து தமிழ். ஆறு Kavan இரண்டாயிரத்து பதினேழு தமிழ். ஏழு Kaappaan இரண்டாயிரத்து பத்தொன்பது தமிழ். இதுதான் நண்பர்களே, ஒளிப்பதிவாளராக துவங்கி இயக்குநராக வெற்றிகரமாக பயணித்த K V Anand அவர்களின் சிறப்பான திரைப்பயணம். இன்று அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவருடைய திரைப்படங்கள் மூலம் இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய எந்த படம் உங்களுக்கு மிகவும் பிடித்தது? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலனா உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.